கண்ணியமானவர்களே, நம்மினுடைய செல்வத்தில், பொருளாதாரத்தில், பணத்தில் பரக்கத் ஏற்பட இன்று வரை யாரும் சொல்லப்படாத ஒரு அற்புதமான ஒரு சூரா ஒன்றை தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, இந்த ஒரு காணொளியை பார்க்கக்கூடியவர்கள் நிச்சயமாக நான் சொல்கிறேன், அதிர்ஷ்டம் செய்தவர்களாக மட்டும்தான் இருக்க முடியும். ஏனென்றால் அல்லாஹ் யாரை பணக்காரர்களாக, செல்வந்தர்களாக, அவர்களினுடைய ஏழ்மை நிலையை விட்டும் அவர்களுடைய வறுமையை விட்டும் யார் அல்லாஹ் பாதுகாத்து மிக பெரும் கோடீஸ்வரனாக ஆக்கணும் அப்படின்னு நாடுறானோ அவர்களால் மட்டும்தான் இந்த ஒரு சூறாவை ஓத முடியும். அப்படிப்பட்ட பரக்கத் பொருந்திய ஒரு சூறா. கண்ணியமானவர்களே, இந்த ஒரு சூறா எப்படிப்பட்ட ஒரு சூறா அப்படின்னு சொன்னால், இந்த ஒரு சூறாவை நம் எப்போதெல்லாம் ஓத ஆரம்பிக்கிறோமோ, எப்போதெல்லாம் ஓதுறோமோ அன்றைய நாள் முழுவதும் நம்மினுடைய பணத்தில் பிரச்சனை ஏற்படாது, பண தட்டுப்பாடே இருக்காது. பணம் தீர தீர நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். பணம் எப்படி இந்த பணம் இப்படி நம்மள்ட்ட குறையாமலே இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவிற்கு செல்வத்தில் பரக்கத்தை உங்களுக்கு தரக்கூடிய ஒரு சூறா. இன்னும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மரணம் வரை வளமையாக தினம்தோறும் ஓதிய ஒரு சூறா. இந்த ஒரு சூறாவினுடைய பவர் அப்படிங்கிறது குர்ஆனில் வேறு எந்த ஒரு சூறாவும் இந்த சூறாவினுடைய பவருக்கு நிகராக இருக்க முடியாது. அந்த அளவிற்கு பவரான ஒரு சூறா. இந்த ஒரு சூறாவினுடைய பரக்கத்தை நிறைய 70 சிறப்புகளை கொண்ட ஒரு சூறா இந்த ஒரு சூறா. அப்படிப்பட்ட இந்த ஒரு சூறாவை எவர் ஒருவர் தினம்தோறும் வழமையாக ஓதி வர்றாரோ அவருக்கு வறுமை ஏற்படாது, இன்னும் அவரினுடைய பொருளாதாரத்தில் தட்டுப்பாடு ஏற்படாது, அவரினுடைய ரிசுக்கில் தட்டுப்பாடு ஏற்படாது என்று ரசூலுல்லாவே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சூறா. இன்றைக்கு நிறைய நபர்கள் பணத்திற்காக வேண்டி சிரமப்படுறாங்க. நிறைய நபர்களை நாமளே பார்க்குறோம். தன்னுடைய பிள்ளை, பெண் பிள்ளை வச்சுருக்காங்க, 4-3 பெண் பிள்ளைகளை வச்சுருக்காங்க. அந்த பெண் பிள்ளைகளை நிக்கா முடிப்பதற்கு கூட பணம் இல்லாமல் ரொம்ப சிரமப்படுறாங்க. அந்த பிள்ளைகளை எப்படி அவர்களுக்கு அந்த வேலை பார்க்கக்கூடிய அந்த சம்பாத்தியம் அவர்களுக்கு சரியாக இல்லை. இன்னும் அந்த வேலை பார்க்கக்கூடிய அந்த சம்பாத்தியம் என்பது அவர்களுடைய வீட்டுக்கு அவர்கள் செய்யக்கூடிய அந்த செலவுகளே போயிடுது. மித்தபடி எங்கே சேமித்து வச்சு அவங்க எப்படி தன்னுடைய பிள்ளைகளை நிக்கா செய்து கொடுப்பாங்க? இன்னும் நிறைய நபர்கள் நிறைய ஆசை வச்சுருக்காங்க, எப்படியாவது சொந்தமாக ஒரு வீடு கட்டிடணுமே, நிக்கா ஆகி நீண்ட வருடம் கழித்தும் கூட சொந்த வீடு இல்லாமல் வாடகை வீட்டில் சிரமப்படக்கூடிய நிறைய பெண்கள், நிறைய கணவன் மனைவிமார்கள் இருக்காங்க. ஆக கண்ணியமானவர்களே, நீங்கள் அனைவரும் இன்ஷா அல்லாஹ் இன்றையிலிருந்து ஆரம்பிங்க. அல்லாஹ் தாலா நீங்கள் எதை ஆசைப்படுறீங்களோ அதை உங்களுக்கு செல்வத்தின் மூலமாக உங்களுக்கு அல்லாஹ் தந்துடுவான். சொந்தமாக வீடு வேணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களா, இந்த ஒரு அமலை நீங்கள் தினந்தோறும் செஞ்சு பாருங்கள். ஒரே மாதத்தில் நீங்களே சொந்தமாக உங்களுக்கு நீங்கள், இன்னும் உங்களுடைய கணவனுக்கு நீங்கள், உங்களுடைய இடம், உங்களுடைய வீடு என்று அல்லாஹ் தாலா உங்களுக்கு சொந்தமான ஒரு வீட்டை ஏற்படுத்தி தந்துடுவான். இன்னும் பணத்தில் பிரச்சனை ஏற்படாது.
பணம் தீர தீர அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். எந்த அளவுக்குன்னா, சும்மா ஒரு உதாரணத்திற்கு சொன்னால் பீரோவில் வைக்கக்கூட இடம் இருக்காது. அந்த அளவிற்கு அல்லாஹ் தாலா இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சூறாவினுடைய பரக்கத்தினால உங்களுக்கு பரக்கத்தை தரும். அப்படிப்பட்ட அந்த சூறா என்ன அப்படின்னா, குர்ஆன்ல 20 ஆயத்துகளை கொண்ட சூரா முஸம்மில். இந்த சூறா எங்கே இருக்குது அப்படின்னா, 29வது ஜுசு தபாரக் அப்படிங்கிற ஜுசுவில் இரண்டாவது சூறாவாக இந்த ஒரு சூறா இடம்பெற்றிருக்கு. ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு சூறாவை அனைவரும் போதுங்க. தமிழில் இன்ஷா அல்லாஹ் என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் பாக்ஸ்லேயும் நான் இந்த லிங்கை பின் பண்ணி வைக்கிறேன். அரபி தெரியாதவங்க கண்டிப்பாக அதை பார்த்து இன்ஷா அல்லாஹ் வளமையாக ஓதுங்க. இதை எப்படி ஓதணும் அப்படின்னா, ஒரு மாதம் முழுவதும் விடாமல் ஓதணும். ஒரு நேரம் வச்சுக்கோங்க. அந்த நேரத்தில் இந்த ஒரு நியத்து வச்சுக்கோங்க. அல்லாஹ் தஆலா என்னுடைய பொருளாதாரத்தில் செல்வத்தில் பரக்கத்து தரணும் அப்படின்னு நியத்து வச்சுக்கோங்க. இன்னும் இந்த சூறா ஓதுறதுனால 70 சிறப்புகள் இருக்கின்றது. அதையும் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு தந்துடுவான். இன்னும் இந்த ஒரு சூறாவினுடைய மிகப்பெரிய பலனே பணம் செல்வத்தில் அல்லாஹ் பரக்கத்தை தர்றதான். அந்த ஒரு நேரம் எடுத்து வச்சுக்கோங்க தினம்தோறும். அந்த நேரத்தில் வேறு யார்கிட்டையும் நீங்கள் பேசாதீங்க, வேறு எந்த ஒரு வேலையும் செயலும் செய்யாதீங்க. இந்த ஒரு சூறாவை ஓதி முடித்த பிறகு உங்களுடைய வேலைகளை செயல்களை நீங்கள் செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் ஒரே மாதத்தில் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு தெரியாமலே நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவான். யாராவது உங்களிடத்துல கடன் கேட்குறாங்க, பணம் இல்லைப்பா கொஞ்சம் பணம் தாங்க அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா, அவர்களுக்கு இந்த ஒரு சூறாவை நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக அவர்களினுடைய வாழ்க்கையும் அல்லாஹ் தஆலா மாற்றுவான் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு சூறாவை அவங்களும் ஓத ஆரம்பிச்சிட்டாங்கன்னா உங்களிடத்துல கடனே கேட்க மாட்டாங்க. அந்த அளவிற்கு அல்லாஹ் தஆலா அவர்களுக்கும் பொருளாதாரத்தில் பரக்கத்தை கொடுத்துருவான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.